நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை அலுவலகம் வந்து ஒரு தனிநபருடைய பேர்ல எப்படி வாங்கலாம்? திமுக அலுவலகம் அப்படி தனிநபருடைய பேர்ல இருக்கா? அது எவ்வளவு பெரிய சமூக நீதி கட்சி. அந்த கட்சி அவங்களுடைய கட்சி அலுவலகத்தை யார் பேர்ல வாங்கியிருக்கு? கட்சி பேர்ல தான் வாங்கியிருக்கு. அதிமுக அதே போல கட்சி பேர்ல தான் வாங்கியிருக்கு. யார் தலைவராக வராங்களோ, யார் கட்சிக்கு நிர்வாகியாக வராங்களோ அவங்களுக்கு தான் அது சொந்தமா இருக்கும். நீங்க பாஜக எடுத்துக்கோங்க, ஏன் மதிமுகவை எடுத்துக்கோங்க, அப்படிதான் இருக்கு. அப்ப நாம் தமிழர் கட்சி மட்டும் என்ன செய்யுது தெரியுமாங்க? தனிநபருடைய பேர்ல கட்சி அலுவலகத்தை வாங்கியிருக்குங்க. இது எவ்வளவு பெரிய மோசமான ஒரு செயலுங்க. ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் வந்து இது வந்து இழைக்கக்கூடிய பெரும் துரோகம் இல்லையா அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினுடைய நலம் விரும்பிகள் அப்படிதான் சொல்லுவீங்களா? ஏன்னா அவ்வளவு அக்கறை கட்சி மீது வந்து அவ்வளவு அக்கறைப்பட்டு ரொம்ப வந்து கட்சிக்காரனாகவே மாறி கட்சியினுடைய உரிமையை பேசுவதற்காக இந்த மாதிரிலாம் பேசி தலைகிறாங்க. இதனுடைய உண்மைத்தன்மை என்ன? உண்மையாகவே நாம் தமிழர் கட்சியினுடைய கட்சி தலைமை அலுவலகம் ராவணன்குடியில் ஒரு தனிநபருடைய பேர்ல தான் இருக்கா? அண்ணன் பாக்கியராஜன் அவருடைய பேர்ல தான் இருக்கா? என்னங்கிறத நம்ம தெளிவாக பார்த்தாகணும். நம்ம கட்சி உறவுகளுக்கு சில தெளிவுகளை ஏற்படுத்தி ஆகணும். சொன்னாதானே இவங்களை கவை கொடுத்து அடிப்பீங்க, என்னங்கிற தெரிஞ்சாதானே அடிப்பீங்க. அதற்காக தான் இந்த பதிவு. இவங்களை எங்கேயா பார்த்தா வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் என்ன செய்யணுங்கிறது உங்களுக்கு தெரியும். பார்க்கலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ஒரு 2-3 நாட்களாகவே வந்து ஒரு செய்தியை பரப்புறாங்க. அதான் இந்த செய்தி, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை அலுவலகம் வந்து ஒரு தனிநபருடைய பேர்ல இருக்கு. அப்ப சீமான் வந்து என்ன நினைக்கிறார்? சீமான் தன்னுடைய கையில் கட்டுப்பாடை வைத்திருக்கிறார். எனக்கு புரியல, கட்சியோட தலைவர் அவருடைய அந்த கட்சியை அவருடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்காம, ஐயா ஸ்டாலின் நீங்க வச்சுக்கோங்க கட்டுப்பாட்டில் அப்படின்னு சொல்லுவாரா? இல்ல உதயநிதி வாங்க நீங்க கட்டுப்பாட்டில் வச்சுக்கோங்க, நீங்க சொல்றதா எல்லாமே நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லுவாரா? முட்டாள்தனமான வாதத்தை வைத்துக் கொண்டு ஒரு கட்சி தலைவர்னா அவருடைய கட்டுப்பாட்டில் தான் எல்லாம் இருக்கும், அப்படிதானே இருக்கும். என்னங்க எல்லாம் இருக்கலாங்க, ஆனால் இந்த கட்சி அலுவலகத்தை எப்படிங்க வந்து தனிநபருடைய பேர்ல மாத்தலாம் அப்படின்னு கேட்பீங்க. உண்மையாகவே தனிநபருடைய பேர்லாம் இருக்கு. இவங்க பேர்ல இருக்குங்கிறத சொல்றவங்க எதனால் அப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து இவங்க தெளிவாக சொல்ல மாட்டாங்க. இவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டாங்க. என்னங்கிறத நம்ம தெளிவுபடுத்தி ஆகணும். அதாவது நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை அலுவலகம் ராவணன்குடியில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கான சொந்த இடமோ அந்த அலுவலகமோ கிடையாது, சொந்த சொத்தோ கிடையாது, கட்சிக்கான சொத்தோ கிடையாது. அது வந்து அவங்க வந்து நாம் தமிழர் கட்சி வாடகைக்கு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த நிலத்தினுடைய அந்த அந்த அலுவலகத்து அந்த இடத்தினுடைய அந்த பில்டிங்குடைய உரிமையாளர் என்ன செய்றாரு? அந்த பில்டிங்குடைய அந்த நிலத்தினுடைய டாக்குமெண்ட்ஸை வச்சு டாக்குமெண்ட்ஸ் வந்து ஒரு பேங்க்ல, இந்தியன் பேங்க்ல வச்சு காசு வாங்குறாரு. அது அவர் லோன் வாங்க பணம் வாங்கியிருக்காரு. அது வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து அவர் கட்டாம விட்டுறாரு. சில வருடங்களுக்கு பிறகாக கட்டாம விட்டாரு. அதன் பிறகு நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து கைமீறி பெறக்கூடாது, அப்போ கட்சியுடைய கட்சி அலுவலகம் தலைமை அலுவலகம் இருக்கக்கூடிய இடம் வந்து ஏலத்துக்கு வந்துடும் அப்படின்றக்காக நாம் தமிழர் கட்சி சார்பாக அதை வந்து அதற்கான அந்த தொகையை கட்டி அப்படியே வந்து பாதுகாத்து வச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆகுது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்காரங்க நெருக்கி கட்டி முடிக்கக்கூடிய ஒரு ஒரு ஏறக்குறைய கட்டி ஓரளவுக்கு முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப மீட்கக்கூடிய இடத்துக்கு ஓரளவுக்கு வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது என்ன செய்றாரு, அந்த நிலத்தினுடைய உரிமையாளர் கூடுதலாக கொஞ்சம் தொகையை போட்டு அந்த இதை மீட்டு அந்த டாக்குமெண்ட்ஸ் பத்திரங்கள் எல்லாம் மீட்டு வேறொரு பேங்க்ல வைக்கிறாரு. அதான் ஸ்டேட் பேங்க். ஸ்டேட் பேங்க்ல வைக்கிறப்ப அங்கேயும் இதே போல செய்றாரு. ஏன்னா இதுல ஆல்ரெடி பணம் கட்டியிருக்காங்க, நாம் தமிழர் கட்சி கட்டியிருக்காங்க, அவர் கொஞ்சம் கட்டி வச்சிருக்காரு. போக போக வந்து அதை வந்து கண்டுக்காம விட்டாரு. அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி கட்டிட்டு இருக்காங்க. இப்போ என்ன செய்றாரு, முடிய போற தருவாயில் வரும்போது காசை கட்டி மீட்டு வேற ஒரு பேங்க்ல வைக்கிறாரு. விளங்குதா உங்களுக்கு? அப்படி வைக்கும்போது அங்கேயும் வந்து இதே போல பிரச்சனை வருது. காசு கட்டி மீட்காம ஒரு கட்டத்துக்கு மேல ஏலத்துக்கு விடக்கூடிய நிலைக்கு அந்த இடம் வந்து வருது. அப்படி இருக்கும்போது நல்லா கேளுங்க, இப்போ முன்னாடியாவது கட்சி வந்து சும்மா சாதாரணமாக இருந்துச்சு, ஏதோ ஒரு இடத்துக்கு மாற்றிட்டு போயிடலாம். ஆனால் இப்போ கட்சி வந்து வலுவாக அடையாளப்பட்டுருச்சு, அந்த இடம் வந்து ஒரு லேண்ட்மார்க்காக மாறிடுச்சு. கட்சி அலுவலகத்தை வந்து அங்கிருந்து மாற்றிட்டு தெரிஞ்சோம்னா சரியா வராது அப்படின்றதுக்காக நாம் தமிழர் கட்சி மெனக்கட்டு அந்த ஏலத்துக்கு வருவதை வந்து தடுப்பதற்காக பல வேலைகளை பார்த்து பணத்தை எப்படியோ புரட்டி இதை மீட்டணும் அப்படின்றதுக்காக என்ன செய்றாங்க, அந்த கட்சி அலுவலகத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்திற்காக நாம் தமிழர் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் அண்ணன் பாக்கியராஜன் அவர்களுடைய பேர்ல வந்து இதை மாத்துறாங்க. ஏன்பா கட்சி பேர்ல மாத்த வேண்டியதானப்பா, ஏன்பா இவர் பேர்ல மாத்துறாங்க அப்படின்னு நீங்க உங்களுக்கு தோணும். நீங்க யோசிச்சு பாருங்க, 2,40,00,000 ரூபாய்க்கு காசுக்கு எங்கே போறது? நாம் தமிழர் கட்சி எங்கே போறது? அப்ப என்ன செய்றாங்க, அண்ணன் பாக்கியராஜன் அவர்களுடைய அவருக்கு இருக்கக்கூடிய சொத்து பத்துக்கள் அனைத்தையுமே வைத்து ஓரளவுக்கான தொகையை வந்து கட்டுறாங்க. கட்டி கடன்ல 1,50,00,000 ரூபாய்க்கு மேற்பட்ட தொகை கடன்ல இவங்க தகவல் எடுத்து போட்டாங்களா, முழுமையான தகவலை போட்டாங்களா? ஏண்டா சும்மா வாங்கியிருக்கமா, எவ்வளவு கடன் வாங்கியிருக்காரு அப்படின்ற போடணும்ல. அப்ப கட்சி அலுவலகம் வந்து கைமீறி போகக்கூடாதுன்றக்காக கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் கூடிய அண்ணன் பாக்கியராஜன் அவர் தான் தெளிவாக வச்சிருக்காரு. முழு தரவையும் அவருடைய கொள்ளற்றல இருந்து எல்லாமே அதற்கான வரவு செலவு காட்டணும்ல, எல்லாத்தையும் தெளிவாக வைத்துக் கொண்டிருக்காரு அண்ணன் பாக்கியராஜன் அவர்கள். அப்ப அவருடைய பேர்லயே வந்து மாத்திருவோம் பேரை, அலுவலகத்தினுடைய சொத்தினுடைய இதை வந்து மாத்திருவோம் அப்படின்றக்காக அப்படியே மாத்தி கடன்ல இருக்கு. இப்ப அப்படியே இவங்க சொன்னவங்க எவ்வளவு கடன் வாங்கி தான் இதை வந்து மீட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்களா? முழுமையாக மீட்கல, கடன் இருக்கு. அதை இப்ப இவ்வளவு இதுபடக்கூடியவர்கள், ஆதங்கப்படக்கூடியவர்கள், எப்படி ஒருத்தர் பேர் மாத்தலாம்னு சொல்லக்கூடியவர்கள் நேரடியாக என்ன செய்றீங்க, பாக்கியராஜன் நீங்க கால் பண்ணி ஏங்க என்னங்க உங்க பேர்ல மாத்திருக்கீங்கன்னு கேட்டீங்கன்னா அவர் என்ன சொல்லுவார்னா, ராஜா தாராளமா இந்த 1,50,00,000 ரூபாய்க்கு 1.5 கோடி ரூபா அப்படியே கட்டி மீட்டு அப்படியே நாம் தமிழர் கட்சி பேர்ல எழுதி வச்சிருப்பா அப்படின்னு சொல்லுவாரு. அவர் மாதம் வந்து 1.5 லட்ச ரூபா இதுக்கான டியூ கட்டிட்டு இருக்காரு. அப்ப இதை எந்த கணக்கில் சேர்ப்பீங்க? உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன். இப்போ விஷ்ணு பேர்ல போய் இதை மாற்ற முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கான வருவாய் இருக்கணும், அந்த அளவுக்கான சொத்து இருக்கணும். ஏன்னா ஒரு பெரிய தொகையை கொடுத்து ஒரு பில்டிங்கை மாத்துறோம், ஒரு சொத்தை மாத்துறோம் அப்படின்னா அதுக்கு கடன் வாங்க அப்படின்னா எடுத்தோன்னு பேங்க் கொடுத்துருவானா? 1 லட்ச ரூபா கொடுக்கறதுக்கே ஓராயிரம் கேள்வி கேட்பான். அப்படி இருக்கும்போது அதுக்கு பல ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு, அது பல விடயங்கள் இருக்கு. அந்த சொத்துக்கள் பட்டியல் இதெல்லாம் காட்டணும், டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும், அதற்கான நிலைமை இருக்கணும். இதை வைத்துக்கொண்டு அப்படிதான் நாம் தமிழர் கட்சி இப்போதைக்கு கைமாத்திருக்கு. அந்த முழுமையாக பணத்தை கட்டி முடிச்ச பிறகாக, அதை மீட்டு பிறகாக முழுமையாக நாம் தமிழர் கட்சியினுடைய பேர்ல பொதுவான பேர்ல மாற்றப்படும். எங்க கட்சியுடைய செய்தி தொடர்பாளர் பேர்ல இருக்கு, இல்லைன்னா அவருடைய தாத்தா பேர்ல இருக்கு, அவருடைய சித்தப்பா பேர்ல இருக்கு, பெரியப்பா பேர்ல இருக்கு, யார் பேர்ல இருக்கு? இவங்க எதுவும் பிரச்சனையா? இல்ல கட்சிக்காரங்களுக்கு எதுவும் பிரச்சனையா? தலைமை அலுவலகத்துக்குள்ள யார் வரக்கூடாது போகக்கூடாது அப்படின்னு யாராவது சொன்னாங்களா? நாம் தமிழர் கட்சியுடைய அலுவலகம் எப்படி இருக்கும், நாம் தமிழர் கட்சிக்காரங்க எப்படி இருப்பாங்கிறது எங்களுக்கு தெரியும்.
ஏதோ இவங்க ஏதோ பெரிய அக்கறைப்பட்டு புடுங்கிற மாதிரி இந்த வெண்ணெயெல்லாம் வந்து பரப்பிட்டு இருக்காங்க. எப்படி ஒரு தனிநபர் பேர்ல மாத்தலாம், கட்சி எப்படி மாத்த பார்க்குறாரு seeman, seeman கையகப்படுத்த பார்க்குறாரு. டேய் லூசுங்களா, அவர் தான் கட்சி தலைவரே, அவர் எதுக்கு கையகப்படுத்த, அவர் தான் கட்சி தலைவரேங்கிறேன். அப்புறம் அவரை கையகப்படுத்த பார்க்கிறார். அவருக்கு தேவையான நபர்களை வந்து வைத்து மாற்றிக்கொள்கிறார். அப்புறம் உங்க பேரை வச்சு மாற்ற முடியும்? ஏண்டா உங்க பேரை வச்சு மாற்ற முடியுமா? யாருடைய பேரை வச்சு மாத்தலாம்? சுபவீரபாண்டியனுடைய பேரை வச்சு மாத்தலாமா? செந்திலுடைய பேரை வச்சு மாத்தலாமா? அவருடைய சொத்து பட்டியெல்லாம் சொத்துடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து இவ்வளவு வந்து 1.5 கோடி ரூபாய்க்கு நான் கடனாகிறேன் அப்படின்னு சொல்லி வருவாப்லையா? வருவாப்லையா? என்ன முட்டாள்தனமான ஒரு வாதத்தை வைத்துக்கொண்டு இதுதான் சமூகத்துக்கு தான் பிரச்சனைங்கிற மாதிரி. இப்ப நான் இவ்வளவு பேசுறேன் இல்ல, அதிமுக கட்சியில வந்து கட்சி பேர்ல இருக்கு, திமுக கட்சியில கட்சி பேர்ல இருக்கு, மதிமுக கட்சியிலும் கட்சி பேர்ல இருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும் தனிநபருடைய பேர்ல இருக்கு, எதுக்கு அப்படிங்கிறான் இல்ல? ஏண்டா இதுவே இதுல நீங்க சமூக நீதி பாக்குறீங்களா? நாம் தமிழர் கட்சியை நீங்க வந்து ஒரு ஒப்பீடாக வைத்து திமுக பேசுறீங்களா? திமுகவுல ஒரே குடும்பத்திலிருந்து 2 அமைச்சர் இருக்காங்களே, இதே சமூக நீதியா? இப்ப கட்சியில இருக்கக்கூடிய பைத்தியக்காரனா திமுக? அவங்க குடும்பத்திலிருந்தே தான் அடுத்து வரணும். ஒருத்தர் சொல்றாரு, இன்பா ஐயாவை நாங்க முதலமைச்சர் ஆக்கிட்டு தான் சாவோம் அப்படிங்கிறாரு. அதை எதிர்த்து என்னைக்காவது வீடியோ போட்டுருக்காரா? ஒரு கூட்டத்தை கொத்தடிமை கூட்டமாக, இதே சமூக நீதியா உங்களுக்கு? கொத்தடிமைன்னு அவரே சொல்லிக்கிறாப்ல, நான் கொத்தடிமை தான் அப்படிங்கிறாரு. அப்ப அங்கெல்லாம் நீ பேசணும். என்னங்க இப்படி கொத்தடிமை சொல்றீங்க? நம்மள எவ்வளவு பெரிய சமூக நீதி கட்சி, உழைக்கும் தொடரில் இருக்கக்கூடிய கட்சி இல்லையா அது அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அப்ப அதுக்கப்புறம் மயன், அதுக்கப்புறம் அவன் மயன், இப்படிதான் கட்சி முழுக்கவே இருக்கு. ஒரு மாவட்ட செயலர் இருந்தா அதுக்கப்புறம் அவர் மயன் தான் மாவட்ட செயலர், ஒரு ஒன்றிய செயலர் இருந்தாலும் அதுக்கப்புறம் அவர் மயன் தான் ஒன்றிய செயலர் இருக்கா திமுக. இது என்ன மாத்த போறீங்க? இந்த வாரிசு அரசியல் எதிர்த்து பேசுறதான அண்ணா, அண்ணா பிள்ளை தான் நீங்களாம். அண்ணா பேசுறது என்ன கேட்குறீங்க இப்ப? இவங்க வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அது வந்து ஒட்டுமொத்த கட்சிக்காரர்களுக்கும் வந்து இது வந்து ஒரு இழைக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய துரோகம். எப்படி திமுகவுடையா வாரிசு அரசியலை எதிர்த்து வெளியே போனவர் தான் வைகோ. அவர் மைனுக்கு சீட்டு வாங்கிட்டு இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்காரு. அவர் கட்சி அலுவலகம் பொதுவா இருக்கான். ஏன்டா கட்சி அலுவலகம் பேர் பொதுவா, கட்சி அலுவலகம் பொதுவா இருந்தா போதுமா? கட்சி நிர்வாகம் பொதுவா இருக்கணும் இல்லையா? இல்லையா இருக்கணுமா இல்லையா? பொதுவா இருக்கா? திமுக கட்சி நிர்வாகம் பொதுவா இருக்கிறதா? திமுக குடும்பத்தை தாண்டி யாராவது அரசியல் செய்ய முடியுமா? அவங்க குடும்பத்தை எதிர்த்து யாராவது அரசியல் செய்ய முடியுமா? செய்ய முடியுமா? உங்க கூட்டணி கட்சி இருக்கக்கூடிய திருமா பேசார, ஒரு தலித் முதலமைச்சர் ஆகவே முடியாதுங்கிறாரு. சமூக நீதி பேசக்கூடிய கட்சி தானா நீங்க? திராவிட கூட்டம் சமூக நீதி பேசக்கூடிய கூட்டம் தானே. துணை முதலமைச்சரான உங்க ஆக்கிறேன் பாருங்கன்னு சொல்லி சொல்ல வேண்டியதானே? ஏன் உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்கணும்னு பிட்ட போடுறீங்க? ஏன் போடுறீங்க? இவன் எப்படி கோர்த்து விடுறாங்க பாருங்க. என்ன சம்பந்தம் இருக்கு? seeman அவர்களும் அண்ணன் பாக்கியராஜன் அவர்களும் சொந்தக்காரரா? எப்படா கோர்க்குறீங்க? எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. அதான் எனக்கு புரியல, எப்படா கோர்க்குறீங்க? இதை நம்பிட்டு ஒரு கூட்டம். ஆமாம்மா சரியா கேள்வி கேட்டீங்க, வேற லெவலில் கேள்வி கேட்டீங்க. அப்படியா? கட்சி அலுவலகம் பொதுவா இருக்காங்கிறது முக்கியம் இல்லை, கட்சி நிர்வாகம் பொதுவா இருக்கா? இருக்கா? அதான் கேள்விங்க. இருக்காங்கிறதான் கேள்வி. திமுக காரன் கேட்க, திமுக காரனை பார்த்து கேட்கிறேன். திமுக காரன் யாராவது ஒருத்தன் வந்து பதில் சொல்லு, கட்சி நிர்வாகம் பொதுவா இருக்குன்னு. ஆதவ அர்ஜுன் கேட்டார்ல, நேற்று வந்தவர் நீங்க துணை முதலமைச்சர் ஆகலாமா அப்படின்னு கேட்டார்ல, அந்த கேள்வியில் என்ன தப்பு இருக்கு? நேற்று வந்தவர் தானப்பா, 2019 தான் வந்தாரு, அந்த சமயத்துல தான் வந்தாரு உதயநிதி அவர்கள். அவர் வந்து இன்னைக்கு துணை முதலமைச்சர் ஆகலாம்.
கட்சியில் வேற யாருக்குமே தகுதி இல்லை அதானே? அப்ப கட்சியில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் என்ன கடைசி வரைக்கும் கொத்தடிமையாவே இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த ஒருத்தர் சொன்னார்ல, அவர் சொன்னதன் அடிப்படையில் சொல்றேன், கொத்தடிமையாக தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எங்கே சமூக நீதி பேசுறாங்க பாருங்க. இந்த எச்சைகள் எப்படா எதிராக சிக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் மீதும் Naam tamilar katchi மீதும் அவதூறு பரப்பி பொழைக்கலாம்னு இருக்காங்க. இந்த பொழைக்கக்கூடிய இந்த வேலைக்கு இந்த மாதிரி செஞ்சுதான் பொழைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வேற சொல்லலாம். அப்புறம் எங்கள் கட்சியிலேருந்து நீக்கி விட்ருவாங்க, தம்பி இப்படிலாம் பேசுறீங்க பொது வழியில் அப்படின்னு. அதனால சில விடயங்களை வந்து மனசில் கருத்தில் கொண்டு ஒரு தமிழ் தேசியவாதிங்கிற ஒரு பொறுப்புணர்வோடு அதெல்லாம் சொல்லாமல் கடந்து போகிறேன். ஆன் ஸ்க்ரீன்லாம் தான் சொல்ல மாட்டேன், ஆஃப் ஸ்க்ரீன்லாம் நிறையா பேசுவேன். வேணாம், இதோட முடிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். இதை பற்றி உறவுகளே உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.